ஒவ்வொரு உயிரையும் வணங்குங்கள், நம் ஒற்றுமை பெரிதென்று உணருங்கள். ஒவ்வொரு உயிரையும் வணங்குங்கள், நம் ஒற்றுமை பெரிதென்று உணருங்கள். நம் ஒற்றுமை பெரிதென்று உணருங்கள். அன்பு செய்யும் உள்ளத்திலே குடியிருப்பான் கடவுள். அறம் செய்து வாழ்வோர்க்கு துணை இருப்பான் கடவுள். மானுட பண்புதனை வளர்த்திடுவோம். மானுட பண்புதனை வளர்த்திடுவோம். இது மகான்களின் பூமி என்று போற்றிடுவோம். இது மகான்களின் பூமி என்று போற்றிடுவோம்.
சமூக அக்கறையும் தேசபக்தியும் உள்ளவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.